ஒரிசாவை சாராத ஒரு மனிதர் அந்த அரசியலை இயக்குவதா நாளைக்கு நம்முடைய முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அவங்க கிட்ட வேற மாநிலத்தில் வந்த அதிகாரி அவருக்கு ரொம்ப பிடிச்சு போய் அவர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு சேர்ந்தா டிஎம்கே அவருடைய முகம் என்று சொல்வாரா ஆனா அங்க நவீன் பட்நாயக் சொல்லி அது அது தவறுதானே தமிழர்களுக்கு எல்லா இடத்திலும் மரியாதை இருக்கு எல்லா இடத்திலும் தமிழர்கள் உயர வேண்டும் ஆனால் அந்தந்த மாநிலத்தினுடைய அரசியல் தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் பேசியிருப்பது பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூலத்தினுடைய சாவி அது காணாம போயிருச்சு யாரோ திட்டம் போட்டு அதை மறைச்சிருக்கிறாங்க அப்ப அந்த சாவி எங்க போச்சு அதுக்கு ஒரு கமிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க ஒரிசால பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுதிமொழி நாம் அங்கே ஆட்சிக்கு வரும்பொழுது அந்த சாவியை கண்டுபிடித்து திரும்ப கொண்டு வந்து பூரி ஜெகநாதர் அவர்களுக்கு எந்த மரியாதை செய்ய வேண்டுமோ நாம் செய்வோம் அந்த சாவி யார் கண்ட்ரோல் அங்க முதலமைச்சரே டெக்னிக்கலா வி கே பாண்டியன் அவர் தானே அந்த சாவி எங்க போயிருக்கு அந்த சாவி யார் எடுத்து வெளியே கொடுத்திருக்காங்க இதுதான் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும் மு ஸ்டாலின் அவர்கள் நாளைக்கு வேறு மாநிலத்தை சார்ந்த ஒருவர் டிஎம்கே ல இணைஞ்சு முதலமைச்சர் அவருக்கு நெருக்கமானா அவரை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திமுக அறிவிக்குமா அப்ப வந்து மண்ணின் மைந்தர் நாம பேசுறோம்ல அதே மாதிரி தான் ஒரிசாலையும் பேசுவாங்க தமிழ்நாட்டில் மண்ணின் மைந்தர் இங்க இருக்கும் நாம பேசுறோம் நாம ஒரிசாக்கு மட்டும் தனி நாயமா அந்த இடத்துல இதை போன்ற குற்றத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களின் குற்றம் சுமத்தி வச்சால் அவர்களுக்கு தமிழக மக்களின் மீது அளவரிய அன்பு மதிப்பு மரியாதை இருக்கு அதுக்கு தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாத்தையும் கொண்டு போய் இந்தியா இருக்கிற எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஆக்க முடியுமா அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நீங்கள் பொய் சொல்வதை தயவு செஞ்சு மறுபடியும் நிறுத்திக்கிறேன் உங்களுக்கு கும்முடி பூண்டிய தாண்டி அரசியல் இல்லை என்பது என்பது தெரியும் அப்படி இருக்கும்பொழுது பிரதமரின் மீது இது போன்ற பழி சொல்லை சுமத்துவது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பொய் சொல்வதையே தன்னுடைய முழு நேர வேலையாக வைத்திருக்கின்றார்கள் அவர் முதலமைச்சரான பிறகு எவ்வளவு பொய் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அந்த குற்றங்கள் அடுக்குனீங்கன்னா அதுக்கு நீங்க பக்கத்தை வைத்து நிரப்ப முடியாது இன்று அவர் சொல்லியிருக்கக்கூடிய மற்றும் ஒரு பொய் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழர்களை அவமதித்து பேசிட்டாங்க ஒரிசால தேர்தல் பரப்புறையின் பொழுது இதை முதலமைச்சருக்கு சரியாக படிக்கிறதில்ல யாரோ எழுதி கொடுத்ததை பார்த்துட்டு இன்னொருத்தர் கொடுப்பாரு யாரோ அறிக்கை படிச்சு அவர் ட்விட்டரில் போட்டிருப்பாங்க அதனால் இந்த பதிவு குறிப்பாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவருக்கு என்னென்ன முதல்ல தெரியணும் அவருக்கு முதல்ல புரிஞ்சா அவருக்கு இருக்கிற அட்வைஸருக்கு சரியாக சொல்லி அவங்க கரெக்டாக அதை ட்விட்டரெலாம் கரெக்டாக எழுதுவாங்க மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவினுடைய பிரதமராக யார் வரணுமோ இந்த நாட்டில் பிறந்திருக்கணும் இந்த மண்ணின் மைந்தராக இருக்கணும் அதான் அரசியலுடைய அடிப்படை அம்சம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக யார் வரணுமோ அவர் தமிழனாக இருக்கணும் நம்ம ஊரில் இருக்கணும் மக்களுடைய பண்பை நாகரிகத்தை கலாச்சாரத்தை புரிஞ்சிருக்கணும் அதே போல கர்நாடகாவில் யார் வரணுமோ அந்த ஊரில் இருந்துருக்கணும் தெலுங்கு தெலுங்கானாவில் யார் வரணுமோ அந்த ஊரில் இருக்கணும் ஒரிசா பிரச்சனை என்னன்னா இந்த மண்ணின் மைந்தர் என்பதை அடிப்படையில் மாற்றி பிஜு ஜனதாதள் கட்சி அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கிறாங்க அவருக்கு பன்னிரண்டு ஆண்டுகளாக பிரைவேட் இருந்த ஒரு மனிதர் வி கே பாண்டியன் என்பவர் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர் அவர் ஐஏஎஸ் அதிகாரியாகி பஞ்சாப் கேடரில் கிடைச்சது அதன் பிறகு ஒரு ஒடிசா ஒரிசா பெண்ணை திருமணம் செய்து அவங்க ஐஏஎஸ் அதிகாரி கேடர் சேஞ்சில் ஒரிசாக்கு போறாங்க பனிரெண்டு ஆண்டுகள் நவீன் பட்நாயக் அவங்களுடைய செக்ரட்டரி பிரைவேட் செக்ரட்டரி அதன் பிறகு சமீபத்தில் தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜு ஜனதாதள் கட்சியில் இணைந்து இன்னைக்கு பிஜு ஜனதாதள் கட்சியினுடைய தேர்தல் பரப்புரை முகமாக இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் ஒரிசா அரசியலை யாரு ஃபாலோ பண்றாங்களோ தெரியும் யாரும் கூட நவீன் பட்நாயக் அவர்களை சந்திக்க முடியாது சீஃப் பாண்டியன் அவரை பாருங்க அமைச்சர்களா வி கே பட்நாயக் அவர்கள் வெளியே பேச வேண்டும் என்றாலும் கூட வி கே பாண்டியன் அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் பேசுவாங்க ஒரிசாவினுடைய அரசியல் ஒரிசாவை சாராத ஒரு மனிதர் அந்த அரசியலை இயக்குவதா நாளைக்கு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவங்க கிட்ட வேற மாநிலத்தில் வந்த ஐஏஎஸ் அதிகாரி அவருக்கு ரொம்ப பிடிச்சு போய் அவர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு டிஎம்கேல சேர்ந்தா டிஎம்கே முகம் என்று சொல்வாரா ஆனா அங்க நவீன் பட்நாயக் சொல்லியிருக்காரு அது தவறுதானே தமிழர்களுக்கு எல்லா இடத்திலும் மரியாதை இருக்கு எல்லா இடத்திலும் தமிழர்கள் உயர வேண்டும் ஆனால் அந்தந்த மாநிலத்தினுடைய அரசியல் தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் பேசியிருப்பது பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூலத்தினுடைய சாவி அது காணாமல் போயிடுச்சு யாரோ திட்டம் போட்டு அதை மறைச்சிருக்கிறாங்க பன்னிரண்டு ஆண்டுகளாக முதலமைச்சருடைய செக்ரட்டரியா இருக்கக்கூடியவர் வி கே பாண்டியன் அப்ப அந்த சாவி எங்க போச்சு அதுக்கு ஒரு கமிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க இன்னைக்கு ஒரிசால பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுதிமொழி நாம் அங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது அந்த சாவியை கண்டுபிடித்து திரும்ப கொண்டு வந்து பூரி ஜெகநாதர் அவர்களுக்கு எந்த மரியாதை செய்ய வேண்டுமோ நாம் செய்வோம் அந்த சாவி யார் கண்ட்ரோல் அங்க முதலமைச்சரே டெக்னிக்கலா வி பாண்டியன் அவர் தானே அந்த சாவி எங்க போயிருக்கு அந்த சாவி யார் எடுத்து வெளியே கொடுத்திருக்காங்க இதுதான் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும் மு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அறையை தாண்டி இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் நாளைக்கு வேறு மாநிலத்தை சார்ந்த ஒருவர் டிஎம் கே இணைஞ்சு முதலமைச்சர் அவருக்கு நெருக்கமானா அவரை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திமுக அறிவிக்குமா அப்பவெல்லாம் மண்ணின் மைந்தர் நம்ம பேசுறோம் அதே மாதிரி தான் ஒரிசாலையும் பேசுவாங்க தமிழ்நாட்டில் மண்ணின் மைந்தர் இங்க இருக்கும் நாம பேசுறோம் நாம ஒரிசாக்கு மட்டும் தனி நியாயமா அந்த இடத்துல இதை போன்ற குற்றத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களின் முன் குற்றம் சுமத்தி வச்சா எப்படி தப்பாகும் அதை கண்ட்ரோல் பண்றவர் வேறு மாநிலத்தில் வந்து உட்கார்ந்து ஒரிசா மக்களுக்கு மரியாதை கலாச்சாரத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுக்காம பிஜு ஜனதா தள் வந்து இன்னொருத்தரை ப்ரொமோட் பண்றாங்க நாங்கள் ஒரிசால பிறந்த ஒருத்தரை ஒரிசாவுடைய முதலமைச்சராக ஆக்குவோம்னா என்னங்க தப்பது அதனால் முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து புரிந்து கொண்டு பேச வேண்டும் அவர்களுக்கு தமிழக மக்களின் மீது அன்பு மதிப்பு மரியாதை இருக்கு முடியுமா ஒரு நாளில் தமிழகத்திலிருந்து ஒரு பிரதமர் வந்தால் நீங்களும் நானும் சந்தோஷப்படத்தான் போறோம் பிரதமராக வருவோருக்கு இந்த மாநிலம் என்கின்ற அடைமொழி இல்லை ஆனா இன்னைக்கு அந்தந்த மாநிலத்தில் இருக்க அந்த மாநிலத்துக்கு முன்னுரிமை கொடுக்கும் பொழுது ஒரிசால மட்டும் எப்படி பிஜு ஜனதாதல்ல நவீன் பட்நாயக் அவர்களை அனுமதிக்கலாம் அதுதான் இன்னைக்கு அரசியல் பிரச்சனை அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நீங்கள் பொய் சொல்வதை தயவு செஞ்சு மறுபடியும் நிறுத்திக்கிறோம் உங்களுக்கு கும்முடி பூண்டிய தாண்டி அரசியல் இல்லை என்பது என்பது தெரியும் அப்படி இருக்கும் பொழுது பிரதமரின் மீது இது போன்ற பழி சொல்லை சுமத்துவது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல இது ஆரோக்கியமான செயலும் கூட இல்லை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே இது மூலமாக நம்முடைய தமிழக மக்களுக்கும் கூட முதலமைச்சருடைய பொய்யை சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் நன்றி வணக்கம்